ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அக்ஷா கிச்சன் ரெசிபீஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் எண்ணெயில் பொறிக்காமல் சுட சுட ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இது மாதிரி செஞ்சு கொடுங்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இதை நீங்கள் காலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாம் மாலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாம் அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு மறுவழி கிழங்கு எடுத்துருக்கேன் அதோட தோலை சீவி எடுத்துட்டு இதை அப்படியே கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க கொஞ்சம் பெரிய துளை உள்ள கிரேட்டரில் இது மாதிரி துருவி எடுத்துக்கங்க இது மாதிரி கொஞ்சம் பெருசாக துருவி எடுத்திங்கன்னா தான் செய்ய நல்லாயிருக்கும் இப்போ இதை அப்படியே ஒரு கப்பில் அளந்து சேர்த்துக்கங்க அப்போ தான் நம்ம மற்ற பொருட்களையும் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும் இப்போ துருவி எடுத்த கிழங்கு எல்லாத்தையும் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அளந்து சேர்த்துருக்கேன் கூடவே கப் அளவுக்கு துருவனை தேங்காய் சேர்த்துக்கங்க கூடவே கால் கப் அளவுக்கு ரவை கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க கொஞ்சமாக உப்பும் சேர்த்து கலந்துக்கங்க இது மாதிரி ரவையும் அரிசிமாவும் சேர்த்து கலந்திங்கன்னா அந்த கிழங்கில் இருக்க ஈரத்தன்மை பூரா உறிஞ்சி நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும் கிழங்க துருவி எடுத்து அப்படி தான் சேர்த்துருக்கோம் அதை பிழிஞ்சு எடுத்திங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள் பூரா போய்டும் அதனால் இது மாதிரி ரவையும் அரிசிமாவும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க கலந்துட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஊற விட்டுடுங்க ரவை சேர்த்துருக்கோம் ஊறி வரட்டும் அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க இப்போ சரியாக ஆறு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன் அந்த கிழங்கில் இருக்க ஈரத்தை பூரா ரவையும் அரிசி மாவும் உறிஞ்சி நல்ல புலப்பிளப்புலன்னு உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைன்னா கொஞ்சம் சலசலப்பாக இருக்கும் தான் சேர்த்து கலந்துருக்கேன் இப்போ இதோட முக்காக்கப்பளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா திரும்பவும் கலந்துக்கோங்க இது மாதிரி ஊரின் பிறகு நம்ம சர்க்கரை சேர்த்தோன்னா கரெக்டான பதத்தில் கிடைக்கும் பாருங்கள் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கோங்க கூடவே நெய்யில் பருத்த முந்திரி உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸை கூடுதலாகவோ கம்மியாகவோ நெய்யில் எடுத்து சேர்த்துக்கோங்க நெய் மனத்தோடு இந்த நட்ஸும் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப மனமாக சூப்பராக இருக்கும் நல்ல ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே பவுலில் மாற்றி ஃபில் பண்ணி வெக வச்சு எடுத்துக்கலாம் அதுக்கு இது மாதிரி குட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க அப்போ தான் எடுக்க பார்த்து ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும் அதில் எந்த அளவுக்கு ஃபில் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து ஃபில் பண்ணிக்கோங்க ரொம்ப அழித்து விடாமல் இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திக்கங்க இதே மாதிரி எத்தனை பவுல் தேவைப்படுதோ அத்தனை பவுலில் ஃபில் பண்ணி எடுத்து இது மாதிரி ஸ்டீமரில் இல்லை இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள் எனக்கு ஒரு நாலு பவுலில் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இது மேலே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு பாயில் இருந்ததுன்னா போட்டுக்கங்க அப்படி இல்லாட்டி நீங்கள் பிளேட் கூட போட்டுக்கலாம் இப்போ அப்படியே மூடி ஹை ஹைஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க வேகும்போது நல்ல மனமாக இருக்கும் இப்போ அப்படியே திறந்துட்டு பவுல் எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறு பிறகு அதை அப்படியே பிளேட்டுக்கு திருப்பிக்கலாம் பாருங்கள் சூப்பராக வெந்து வந்திருக்கு இதை அப்படியே லைட்டாக ஆறன பிறகு அப்படியே பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம் ஸ்கூல் வீட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி சுட சுட ஆவி பறக்க செஞ்சு கொடுங்க ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க இதில் ரெண்டு சாப்பிட்டாலே போதும் வயிறு நல்லா ஃபெல்லிங் ஆகிடும் பவுலில் ஒட்டவே இல்லை பாருங்கள் எண்ணெயில் பொறிக்காமல் சுட சுட ஆவி பறக்க இந்த மாதிரி ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்சு கொடுத்து பாருங்கள் இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு கப் கேழ்வரகு மாவு வச்சு ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பிங்க இது மாதிரி செஞ்சு கொடுங்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க வாங்க எப்படி செய்யத்துன்னு பார்க்கலாம் இப்போ செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வானலை சூடு பண்ணியிருக்கேன் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க நெய் சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க சேர்த்து லைட்டாக செவர வறுபட்டு வரட்டும் இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதோட அரக்கப்பளவுக்கு துருவனை ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கோங்க சேர்த்து அதையும் அந்த நெய்யிலே வறுத்துக்கங்க அப்போ தான் நல்ல மனமாக சாப்பிட சுவையாக இருக்கும் இப்போ தேங்காய் லைட்டாக வருபட்டதும் இதோட ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க எந்த வகையான வாழைப்பழத்துலேயும் நீங்கள் இந்த ரெசிபியை செய்யலாம் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும் இப்போ வாழைப்பழத்தை சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதோட கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க உங்கள் இனிப்பு சுவைக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க சக்கரை சேர்த்ததுமே கொஞ்சம் பதத்துக்கு வரும் இது மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காகும் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க ஆரட்டும் இப்போ இதுக்கு வேண்டிய மாவை ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு மிக்சிங் போலில் முக்கால் கப் அளவுக்கு கிழிவறவுக்கு மாவு சேர்த்துக்கங்க அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கோங்க நான் நூற்றி ஐம்பது கிராம் ராகி மாவும் ஐம்பது கிராம் பச்சரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன் நீங்கள் ஏதாவது ஒரு கப்பில் அளந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் இப்போ அதே கப்பில் ஒரு அரை கப்பு அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை மாவு இந்த பதத்துக்கு திக்காக தான் இருக்கணும் கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி விஸ்கால கலந்துக்கோங்க நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நம்ம இலையில் ஊற்ற பார்த்து வடிஞ்சு வராமல் இருக்கும் இப்போ வாழலையே உங்கள் தேவைக்கேற்ப கட் பண்ணி எடுத்துக்கங்க இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு அதில் கலந்து வச்ச மாவு ஒரு கரண்டி அளவு ஊற்றிட்டு இதில் நம்ம செஞ்சு ஆற வச்ச ஸ்டஃபிங்கில் இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து நடுவில் வச்சுடுங்க வச்சுட்டு அப்படியே பகுதியை மடித்து விட்டுடுங்க மடித்து ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வராமல் இருக்கும் இப்போ இது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வெட்டி எடுத்துக்கங்க அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன் இது மாதிரி இட்லி பிளேட்டை போட்டு அது மேலே அப்படியே வாழையை மடித்து விட்டு அடிக்கிடுங்க அடிக்கிட்டு இப்போ இட்லி பாத்திரத்தை மூடிடுங்க மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும் அதிக டைம் எடுக்காது இப்போ சரியாக எட்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன் நல்ல இலை மனத்தோடு வெந்து வாசம் வருது பாருங்கள் இலையிலேருந்து தானாகவே பிரிஞ்சு வருது இப்போ இதை அப்படியே எடுத்து வெளியே வச்சு சுட சுட பரிமாறலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிப்பீங்க எப்போது எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக கொடுக்காமல் கடைகளிலும் போய் காசு கொடுத்து வாங்காமல் இது மாதிரி சிம்பிளாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க குட்டீஸ்லாம் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும் பாருங்கள் இலையில் நம்ம நெய்யோ எண்ணெயோ தடவலை ஆனால் வெந்ததும் எடுக்க பார்த்து ஈஸியாக வருது பாருங்கள் இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் இன்றைக்கே செஞ்சு கொடுத்து பாருங்கள் இந்த ரெசிபி பிடிச்சந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நன்றி வணக்கம்